வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. இன்னைக்கு ஒரு கொரியர் டெலிவரி ஒன்று. இங்கே தான் லொக்கேஷன் காமிச்சிட்டு இருக்கேன். சில சமயம் லொக்கேஷன் கரெக்டாக காமிக்கும், சில சமயம் தப்பாக காமிக்கும். ஒரு சிஸ்டருக்கு வீட்டில் இருந்து கொடுக்க சொன்னாங்க. அது சரி வந்துட்டு இருக்கேன். அதான் பார்த்துட்டு இருக்கேன் எங்கே எந்த இடம்ட்டு. வெயில் வேறு, சரியான வெயில். லொக்கேஷன் வந்துட்டேன். சரி, ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Right, okay okay. இப்போலாம் டெலிவரி பாய் ஆகிட்டேன். இருக்கிறது கரெக்டாக கரெக்டாக சரியாக இருக்கு.
இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன ஒரு ஜூஸ் காலையில குடிக்கிற ஜூஸ் இப்போதான் போட்டிருக்காரு வீடியோ.
பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு.
ஆமா, அதை பார்த்துட்டு தான் நான் இப்போதான் போட்டிருக்காரு போல இருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாந்தி சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன். வந்தோன்னே பாருங்கள், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நம்மளை இழைச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து மசாலா தூளை வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. ஒரு நல்ல மனிதர்கள் இவங்கெல்லாம். வந்தோன்னே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கிளம்புறப்ப தம்பிகிட்ட சொல்லிட்டு தான் போனேன். இங்கே வாங்க, இப்படி வாங்க. நல்லா இருக்கீங்களா? நம்ம பிரதர் சிஸ்டர்லாம் உங்களை பார்த்துன்னு தான் இருக்காங்க.
நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஐயோ, அண்ணன் வந்ததெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
அப்படியாண்ணா?
ஒரு வீட்டுக்கு வாங்கம்மா.
கண்டிப்பாண்ணா,
ஐயம்மா தங்கச்சி, ஐயோ, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்கம்மா, நல்லா இருக்குங்க. சூரியகிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் நான். சூரிய ரொம்ப கேட்டான் உங்களை.
கண்டிப்பாண்ணா. ஆ, ஐயோ,
நான் சாந்தி அக்கா வீட்டுக்கு வரேன் வரேன், நான் எப்படி கூட்டின்னு வர முடியும்?
ஆமாண்ணா, முடியாது.
நீங்கள் வாங்க ஒரு நாள் கண்டிப்பாக.
எனக்கு கண்டிப்பாக வரேன். நான் எனக்கு வழி தெரியாது, நான் இல்லைன்னா வந்திருப்பேன்.
ம்.
பத்திரிக்கை எடுத்துன்னு வரணும்னு நினச்சேன். ஆனால் கல்யாண வேலையில் பிஸியில் விட்டுட்டேண்ணா.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ம்.
இந்த வீடியோ மூலமாக என் தம்பி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சூரி பட்டு, ஹாய் சூரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு.
பாருங்க எவ்வளோ அன்பா ஆசையாக பேசுகிறாங்க.
ஆமாம், எனக்கு அண்ணா அவங்கெல்லாம் வேறண்ணா.
கூட பிறந்த சகோதரியோட நீங்கள் தான் உண்மையாக பாசமாக இருக்கீங்க.
அவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. எனக்கு சூரிய ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை விட அண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா. அப்படியே தங்கச்சி மாதிரியே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் வீட்டில் வந்தது.
கண்டிப்பாண்ணா.
வந்தோடனே சாப்பிடு சாப்பிட்டு ஒரே தொல்லை. இல்லை நான் வீட்டில் போய் ஒய்ஃப் கூட சாப்பிட்ணும், இல்லை நல்லா சாப்பிட மாட்டாங்க அவங்க.
ம். ஆமாண்ணா, அவங்க ரொம்ப நல்லவங்கண்ணா.
சரி, ஓகே.
அண்ணி அண்ணி, ஐயோ அண்ணி, அண்ணி அண்ணி, எப்படி இருக்கீங்க?
எங்கள் பவானிக்கு எங்களோட மனைவிக்கு ஒரு ஹாய் சொல்லு.
நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அண்ணனுக்கு தான் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் நான்.
ஆமாம் ஆமாம், பார்த்தாங்க.
ஆனா பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அண்ணி ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
உங்க மருமகனா, உங்க மருமக ரொம்ப நல்ல பொண்ணுண்ணா அது.
மீரா அவங்க பேர்.
ரொம்ப ஆமா.
ஹாய் மீரா.
ஹாய் மீரா. அப்படியே நான் அவளை பார்த்து தான் எனக்கு மருமகளை எடுத்தேன்.
ஓ,
அவளை பிடிக்கும் ரொம்ப எனக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா அவள் பண்ணுறது, அவள் மாசமானது, இப்போ மாசமா இருக்கா என் மருமக.
ஓஹோ,
அதெல்லாம் பார்த்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Okay okay.
என் பொண்ணு இது கேரளா போயிருக்காண்ணா.
அப்படிங்களா?
கேரளா போயிருக்கா, இவன் வேலைக்கு போயிருக்கான்.
நம்ம வீடியோ எத்தனை நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
அண்ணா, நான் அந்த டிக்டாக்கு அப்பாக்கு சமைச்சு கொடுப்பீங்களே, அதுல இருந்தே பார்க்குறேன் நான் உங்களை.
ஓ, சாம்பார் இட்லி, பால் பேணி.
நான் டான்ஸ் ஆடுறது இப்போ கூட வச்சு என் பையன் ஆடுவான்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உங்கெல்லாம் பார்த்து கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சகோதரி சூரி கிட்ட, என் கிட்ட, எங்கள் ஒய்ஃப் கிட்ட, எங்கள் மருமகிட்ட அவர் நல்லா பேசுகிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, நான் அட்ரஸ் சொல்லிட்டு போகிறேன். ஓகேங்களா?
சரிங்கண்ணா.
Thank you.
ஆனால் நீங்கள் எனக்கு அட்ரஸ் கூட அந்த கோவிலாண்ட வந்துட்டேன்னா சொல்லுவாங்க இல்லைண்ணா.
ஆ கோயிலில் வந்து நான் கூட்டு போயிடுவேன் வீட்டுக்கு.
அப்புறம் சரிண்ணா, சரிண்ணா.
சூரி பார்க்க ஆசைப்பட்றான்.
கண்டிப்பாக.
சாந்தி அக்கா சாயங்காலம் பாருங்க, சாந்தி அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பான் அவன் கண்டிப்பாக.
ஐயோ, அது புள்ள, அது அழகா.
சூரி சாந்தி அக்கா வீட்டுக்கு வரியா? ரைட் ஓகே, சொன்னா வந்துடுவான் அவன்.
வா சூரி, வா சூரி, தாராளமாக வா சூரி.
வந்து ஒரு வாரம் வீட்டில் இரு, அக்கா பார்த்துப்பாங்க. என்ன நாங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துக்கிறேன். வா.
பார்த்துப்பீங்களா?
ம்.
Thank you, தேங்க்யூம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க பாருங்கள். Thank you, தேங்க்யூம்மா. டேஸ்ட் நல்லா பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சூப்பர்ண்ணா. இது எப்படின்னா நான் அரைச்சேன் இப்போ, எனக்கு அது பிடிக்கல, இதுதான் பிடிச்சிருக்குண்ணா.
ஆ ஓ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
ரொம்ப நல்லா இருக்குண்ணா இது.
ரசம்லாம் செஞ்சு பார்த்துறீங்களா?
எல்லா குழம்புக்குமே சூப்பராக இருக்கு. இல்லைண்ணா, அது இனிமேட்டு தான் பண்ணுவேன்.
இது குழம்பு தூள் தான் செஞ்சு பார்த்துறீங்களா?
குழம்பு தூளும் நம்ம மருமக கேக்கு.
ஓ மீராபாய். ஆ
ஆமாம், கேக்கு போட்டு அதை நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம்.
ஓகே.
அது பேர் என்னதுன்னா ப்ரௌனி.
ப்ரௌனி ப்ரௌனி.
அதுதான் பண்ணி கொடுத்தாங்க. வேறு லெவலாக இருந்தது. என் பையன்லாம் நம்ம அம்மா நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் இருக்குதுமான்னு அப்படி சாப்பிட்டான்.
ஆ ஆ
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, எல்லாமே பிடிக்கும்.
ஓகே ஓகே, தேங்க்ஸ்மா.
ஆனால் இது எனக்கு வாங்கியே ஆவேன்னுட்டேன் நான்.
நல்லா இந்த மீன் வறுக்கிறதுக்கும் சரி, குழம்புக்கும் சரி நல்லாயிருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஆமாண்ணா, எல்லாமே சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு நீங்கள் வைக்கிற
ஓ நான் பண்ணுற மாதிரி 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா.
அதை தான் சொல்லுவேன். என் பையன் நிறைய சொல்லுவான்.
ஆ
உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டான் தெரியுமா? நான் உங்களுக்காக அவர் எப்படி பேசுகிறாரு.
ஆ ஒரு அனுப்பிச்சிருக்கா போல, ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது.
ஆமாண்ணா. இப்போ ஆனால் அவனுக்கு டைமே இல்லைண்ணா, ஒர்க்கு.
ஒரு அனுப்பிச்சிருக்காருங்க, ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஒர்க் போகிறான்.
ம்
மற்றபடி இது ரொம்ப பிடிக்கும்ண்ணா எனக்கு. இனிமேட்டு இந்த சாம்பார் ரசப்பொடியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அதையும் திருப்பி திருப்பி போடுவேன்.
ம் ஒரு வீடியோ போட்டு விடுங்க, நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பார்க்கட்டும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஓகேங்களா? Thank you, thank you so மச்மா. Okay okay.
உலகத்தில் உலகத்துலன்றதை விட அவங்க பேசுறது கூட பாருங்கண்ணா.
இப்போ நீ என்கிட்ட பேச கூட எங்கள் ஒய்ஃப் என்கிட்ட பேச மாட்டாங்க, சைலண்டாக தான்.
ம். ரொம்ப கம்மிண்ணா உங்ககிட்ட பேசுறது.
ஆ
நீங்களாவது ரொம்ப பேசுறீங்க. அண்ணி வந்து பேசவே மாட்டாங்க பாவம். ஏதாவது நீங்கள் 4 வார்த்தை சொன்னீங்கன்னா ஆமாங்க அப்படின்னுவாங்க, அவ்வளோதான்.
ஓ
அது எப்படி பொறுமையாக இருக்காங்க. ரொம்ப நல்ல கேரக்டர் அண்ணி.
சரி, அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. சரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் இது பண்ணாங்க.
ஆமாண்ணா தெரியுமே.
இது நம்ம வந்து
அண்ணி வரும்போது நீங்கள் பாட்டெல்லாம் பாடுவீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அப்படியே பாரேன் அப்படின்னு ரொம்ப யோசிப்பேன்.
ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு வரப்போ தானே சொல்கிறீங்க?
ஆஃபீஸ்லேருந்து அவங்க நடந்து வருவாங்க பேக் மாட்டிக்கின்னு.
ஆ
அப்போல்லாம் ஒரு ஒரு பாட்டு பாடுவீங்க. அதுவெல்லாம் பார்த்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஐயோ அண்ணன் அழகா பாடுறாரு.
ரொம்ப சந்தோஷம். நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். எங்கள் வீட்டில் வந்து சூரிய இருக்கான், நான் இருக்கேன், ஒய்ஃப் இருக்காங்க.
ஆமா.
உங்களை யார் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு சூரியன்.
ஆ, thank you thank you. Surya பிடிக்காதவங்க யாருமே கிடையாது.
சூரிய ஏன்னா அவர் வந்து ஸ்பெஷல் குழந்தைண்ணா அது.
கடவுள் குழந்தைகள்.
அது வந்து கடவுளோட கிஃப்ட் அது.
ம்.
அவனுக்கு யோசிக்கிற மாதிரி நம்ம கூட யோசிக்க மாட்டோம். அவன் வந்து பியூராக இருக்கிறான். அந்த எனக்கு வந்து அண்ணன் தம்பி கிடையாது. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நாங்கள் 5 பொண்ணு, தேரடியில் தான் வீடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்படி இருக்கும்போது கொருக்குப்பேட்டையில் நான் வேலை செஞ்சுருக்கேன்னா, நான் கொருக்குப்பேட்டையில் வேலை செஞ்சுருக்கேன் எக்ஸ்போர்ட்டில்.
ஓ, நானும் கோர்பரேட் எக்ஸ்பர்ட் வேலை செஞ்சுருக்கேன்.
ஆமாம் சொன்னேன் நான். அதான் ஐயோ அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை.
ஆமாம். ஓ
நானும் அங்கே வேலை செஞ்சுருக்கேன், எங்கள் அண்ணனும் செஞ்சுருக்காரு. சொல்லி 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 என் பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரங்க மனசுலலாம் பதிஞ்சு போச்சு. உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணன் வரு அப்படியே சொல்லுவார்.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன சமையல் இன்னைக்கு?
எனக்கு அண்ணியை ஆனால் இன்னைக்கு சாம்பார், கேரட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், மாங்காய் தித்திப்பு, கீரை.
ஓ சூப்பர். ஆ ஆ. மாங்காய் தீத்தி பேர் வெல்லம் போட்டு செய்வாங்களா?
ஆமாண்ணா, மாங்காய் தித்திப்பு, அப்புறம் வெல்லம் போட்டு பண்ணிட்டேன்.
ஓகே.
அப்புறம் வெண்டைக்காய் தொக்கு, கீரை.
டேங்கப்பா, இவ்வளோ ஐட்டம் செஞ்சுருக்கீங்க.
ஆனால் ஒரு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களாண்ணா?
எனக்கு மாங்காய் புளிப்பு கொஞ்சம் கொடுங்க, சாப்பிட்டு பார்க்குறேன். ஓகே ஓகே.
அப்படியா சரி.
ஈஸியாக கடை கடை க்ளீன் பண்ணல.
ஆமாண்ணா, இது அண்ணி சூப்பராக பண்ணுவாங்க.
ஓகே,
அதனால பாப்பேண்ணா அதே மாதிரி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்கேன்.
சூப்பராக இருக்குண்ணா. ஆ, சமையல் ரூம் ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்கம்மா.
அப்படியாண்ணா?
அழகாக, ரொம்ப அழகாக இருக்குது சமையல் ரூம். சூப்பராக.
இதெல்லாம் அடுக்கி அடுக்கி எல்லாம் க்ளீனாக வச்சிருவாண்ணா அவ.
ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆமாண்ணா, எடுக்க ஈஸியாக இருக்கும்.
நீட்டாக இருக்குது. டப்பா டப்பா சிங் அழகாக வச்சு பரவாயில்ல. ம், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும்.
அதனால்
ஓகேங்களா?
கண்டிப்பாக. ஆமாண்ணா, அதான் ஒரு வீடியோ கூட போடுறோம் நாங்கள்.
ஓகே. ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
ம்
அதான் நம்ம ஒன்றும் போய் சொல்ல, உண்மையாக தான் நம்ம சொல்ல போகிறோம் இல்லையா?
இல்லைண்ணா, அதெல்லாம் நல்லா இருக்குண்ணா, நான் பொய் சொல்ல மாட்டேன்.
Okay okay.
நான் யாருக்காகவும் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் இது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Thank you தேங்க்யூம்மா, thank you.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
Okay, thank you so மச்மா. நீங்கள் மாங்காய் புளிப்பு கொஞ்சம் கொடுங்க, எப்படி டேஸ்ட் பண்ணு.
ஆ இதெல்லாம் தரேண்ணா.
எங்கள் அப்பா தான் எடுத்துன்னு போவேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாண்ணா. ஐயோ அவர் டான்ஸ் ஆடுறது இப்படி இப்படி ஆடுவாருண்ணா, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. சிஸ்டருடைய சமையல் ரூமு வீடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. யாருக்கும் நான் டெலிவரி கொடுக்க போனால் நல்லா பேசுவாங்க. அதாவது வாங்கிட்டு சரி போயிட்டு வாங்க சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக உள்ளே கூப்பிட்டு தண்ணி தருவாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் தருவாங்க. நம்ம சிஸ்டர் நீங்கள் மாங்காய் அந்த வெல்லம் போட்டு ஒரு புளிப்பு செஞ்சுருக்கேன், நானும் செஞ்சுருக்கேன். நம்ம சிஸ்டர் செஞ்சு எப்படின்னு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க. சூரிய பற்றி ரொம்ப, சூரிய ரொம்ப பிடிக்குன்றாங்க. இதெல்லாம் கேட்க ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you தேங்க்யூம்மா. வாங்க, நம்ம சிஸ்டர் பண்ண மாங்காய் புளிப்பு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க.
எங்கள் அப்பாவுக்கு உயிர் இதெல்லாம்.
ஆமாம்.
இது மோர் குழம்பு, 4 இட்லி சாம்பார் எங்கள் அப்பாவுக்கு.
ஆ எனக்கு மோர் குழம்பு தானே எனக்கு வைக்க தெரியாது. அதான் இன்னைக்கு உங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு போனேன் நான்.
ஓகே ஓகே, மோர் குழம்பு வீடியோ போட்டுறேன், இன்னொரு வீடியோ போட்டுறேன் நான்.
ம் ம் போடுங்கண்ணா போடுங்கண்ணா, நான் பார்க்குறேன்.
ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கே போட்டு தனியாக அனுப்புகிறேன்.
கண்டிப்பாண்ணா. அண்ணா சூடாக இருக்க போதுண்ணா.
சூப்பராக இருக்கும்.
அண்ணா சரி.
வேறு லெவல் நல்லா பண்ணிக்க மேம். இது ஃபுல்லாக வெல்லம்.
அப்படியா? ஆமாண்ணா, வெல்லமும் பூண்டும் மிளகாத்தூள்ண்ணா கொஞ்சம்.
நாங்கள் செய்து வேறு மாதிரி. நீங்கள் எப்படி செஞ்சீங்க சொல்லுங்கள்.
அண்ணா இது நம்ம மாங்காவை கடுகு போட்டு மாங்காவை போட்டுருவேண்ணா, பூண்டு தட்டி போட்டுருவேன், வெல்லம் மிளகாத்தூள், அவ்வளோதாண்ணா.
சரி, ஓகே. ஓ, இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்படியே ஒரு பரட்டு பரட்டிடுவேன். அப்படியாண்ணா?
நான் கூட இருந்தால் நீங்கள் சேர்த்து வீட்டுக்கு நானும் போட்டுறேன்.
ம்
நம்ம சிஸ்டர் பண்ணிக்கிறாங்க பாருங்கன்ட்டு. சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குமா,
சரிண்ணா சரிண்ணா.
வேறு லெவல்.
அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, பெரிய விஷயம்ண்ணா.
நைட் 2 மணிக்கு கூப்பிடுவான், 3 மணிக்கு கூப்பிடுவான்.
நீங்கள் நல்லா இருப்பீங்கண்ணா, நீங்கள் அண்ணி எல்லாருமே நல்லா இருப்பீங்க.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. தம்பியை தான் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. சூரி உன்னா ரொம்ப கேட்கணும், ரொம்ப பிடிக்குமா உன்னை, கண்டிப்பாக வீட்டுக்கு வர சொல்கிறாங்க.
ரொம்ப பிடிக்கும். ஆமாம், கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா வருவேண்ணா நான்.
நீங்களும் வீட்டுக்கு வாங்க கண்டிப்பாக. வாங்க கண்டிப்பாக. சூரி பார்த்து ஜஸ்ட் பேசிட்டீங்க, அவனை அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவனுக்கு.
ஆ ஆமாம்மா. சூரிக்கு தனியாக ஸ்பெஷலாக கொடுக்கணும். சூரி நல்லா இருக்கியா?
சூரி தானே உன்னை உமா தராங்க தனியாக. இப்போ நான் போயிட்டு அவங்ககிட்ட பேசுகிறேன், அவன் போகிற வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க.
ஆமாம், கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஓகேங்களா? ஓகே.
வைமா.
அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப நல்லா பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக உங்களை பார்த்தது.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
சூர்யா ரொம்ப கேட்டாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
ம் ம்
இவங்க விட்டா பேசி பொழுதனி பேசியிருப்பாங்க போல. நான் படித்தது கதை, போன கதை, ஒய்ஃபு தோசை சுட்டு தந்ததா, எந்த சட்னி பிடிக்கின்றது எல்லாமே விலாவரியாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துருக்காங்க வீடியோவை.
ரொம்ப பிடிக்கும்ண்ணா. அதனால தான் ஃபாலோ, ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணுறேன்னா நான் ஒருத்தவங்களை அந்த அளவுக்கு பிடிக்கும் எனக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ணன் இல்லைன்ற அந்த நான் எப்பவுமே யோசிப்பேன், எனக்கு அண்ணன் இல்லை தம்பி இல்லைன்னு அழுவேன். நான் எவ்வளோ வாட்டி அழுதுருக்கேன், அண்ணன் இல்லையே நம்மளுக்கு, நம்மளை ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு சுரேஷ் பாபுன்னு வரணும் வேலை இருக்காங்க, ஞாபகம் வச்சு கண்டிப்பாக வாங்க.
இருக்கார் இருக்கார்.
அதே மாதிரி தம்பி ஒருத்தர் இருக்கான் சூரியகுமார்ன்ட்டு, கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
ஓகே.
என்ன
இவங்களுடைய மருமகளையும் பார்த்தேன்.
ம் வா,
என்னுடைய மருமக மாதிரி ரொம்ப அமைதியாக, ரொம்ப சாஃப்டாக. வேண்டாம் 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 வேண்டாம், ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாங்க.
ஒரு நிமிஷம் தானே, ஒன்றாவது வா.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம் வேணாம் வேணாம், அவங்க வேண்டாம் பரவாயில்ல, ரொம்ப கூச்சப்படுறாங்க, ஒன்றும் பரவாயில்ல.
பிரசாந்த் ஒன்றும் சொல்ல மாட்டான். அது பொண்ணும் பையனும் நான் வீடியோ அது பொண்ணு.
ஓகே ஓகே ஓகே, டெலிவரி கொடுத்தாச்சு. ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, விடுறதுக்கே மனசு இல்லை, அவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்க. யார் வீட்லேயும் இந்த மாதிரி யாரும் சேர்க்க மாட்டாங்க. நம்மளை பாருங்க, மாங்காய் புளிப்பு தந்தாங்க, கொஞ்சம் விட்டா சாப்பாடு சாப்பிட்டே போன்றாங்க. வேண்டாம்மா, நம்ம வீட்டை செஞ்சுருக்காங்க, அடுத்தாட்டி வரப்போ சாப்பிடுமான்னு சொல்லிட்டேன். ஒய்ஃபோட வரப்போ கண்டிப்பாக சாப்பிடுவேன் நான். சூர்யா அவ்வளோ கேட்டாங்க, சூர்யா அவ்வளோ பிடிக்கும் நாங்கள் ரொம்ப. இவங்க வந்து மேடவாக்கத்தில் இருக்காங்க. மேடவாக்கமாக அது காமாட்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து கொஞ்சம் தொலைவு இருக்கிறாங்க. இங்கேருந்து நம்ம வீடு கிட்ட தான். நடுவில் கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சு வரப்போ, இந்த கொஞ்சம் வேகமாக வந்துட்டுருக்கோம்.
வீட்டுக்கு வந்துட்டேன். சாந்தி சிஸ்டர் யாரு?
சாந்தி அக்கா.
சாந்தி அக்கா உங்கள் வீடியோஸ் எல்லாம் இப்போ தான் காமிச்சேன். ரொம்ப சந்தோஷப்பட்டா சூரி. இல்லை உன்னை ரொம்ப கேட்டிருக்காங்க. நல்லா கேட்கல அக்காவை?
நாளைக்கு.
யார் அவங்க?
சாந்தி அக்கா. அயல் டு வாங்க வீடு.
சாப்பிட்டேன்னு கேட்டேன் அவங்கள.
சாப்பாட்டா?
என்ன சாப்பாடு கேளு.
நான் சாப்பாட்டு.
அவங்க வீட்டில் போனால் மாங்காலாம் வச்சு எனக்கு தந்தாங்க. உன்னதான் ரொம்ப கேட்டாங்க.
வாங்க.
சூரி பிடிக்கும், சூரி பிடிக்கும், சூரி பிடிக்கும், சூரி பிடிக்கும், சூரி பிடிக்கும். ஆனால் என்ன பிடிக்காது போல இருக்கு. சூர்யா தான் பிடிக்குன்றாங்க. I love சொல்கிறேன் உங்களுக்கு.
அயல் டு.
ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்மா. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மருமக பையன் ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. வீட்டுக்கு வர சொல்லு.
ரெண்டு வாங்க. அயல் டு.
ஓகே, சாப்பிட்டியா? அதான் ஏன் ஓடுறிய? பயந்து ஓடுற போகிறாங்க அவங்க சாந்தி அக்கா. ஓகே, செம்ம வெயில் இன்னைக்கு. நான் போன வாட்டி அவங்க ஆர்டர் பண்ணிருப்போம், நான் தான் நேரில் வந்து தரேன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். அது எனக்கு தெரியாது, என் ஒய்ஃப் கொரியர் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து கொடுன்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பாக சொல்லுவேன், நேரில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you, bye.
Bye.
மேலே போய் பார்க்கலாம். நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும்.
பாய்.
ஆ ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. சூரியகிட்ட பேசியாச்சு. அந்த சாந்தி சிஸ்டர் ரொம்ப கேட்டாங்க உன்னை.
ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இன்னைக்கு வந்து இந்த இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம் மிளகாத்தூள்லாம். அதனால இல்லாட்டி நானும் வந்திருப்பேன் நான் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் டைம் வரப்போ நான் வரேன் சிஸ்டர் உங்கள் வீட்டுக்கு.
உன்னை ரொம்ப கேட்டாங்க, நீ பேசவே மாட்டேங்கிறியா, ரொம்ப கவலைப்படுறாங்க அவங்க.
ரொம்ப நன்றி.
நம்ம கதை நம்ம ஒலிம்பியா டெக்னோ பார்க்கில் உன்னை கூட்டின்னு வருவோம்ல, கூட்டின்னு வரப்போ ஒரு பாட்டு போடுறது, பேசுறது, உன்னை தோசை சுட்டு தர்றது, சட்னி தொட்டு தர்றது, இது நல்லா கேட்குறது, அது உன்னை மாய் மாயின்னு கூப்பிடுறது. நம்ம வீடியோ ஒரு வீடியோட எல்லாம் ரொம்ப பார்த்துருக்காங்க.
ரொம்ப நன்றி.
கண்ணெல்லாம் கலங்குது அவங்களுக்கு பேசுகிறப்போ. பாவம், சூரியனா அவ்வளோ பிடிக்குமா, இன்னும் அவ்வளோ பிடிக்குமா, மருமகளை ரொம்ப கேட்டாங்க மீராவை. ரொம்ப ரொம்ப thanks sister.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ வந்து நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாக வரேன் சிஸ்டர். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரேன் நான்.
இன்னும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, மிளகாத்தூள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க இன்றைக்கி.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இப்போ திருப்பியும் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த வாரம்.
காலி ஆயிடுச்சு இல்லை எல்லாமே. ஆமாம், அது சொன்னாங்க, நம்ம வீட்டு மிளகா தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கான் காமிச்சாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சான்.
ம் ம்
Thank you. நீங்கள் மறுபடியும் அது காலி ஆச்சுன்னா சொல்லுங்கள், நானே எடுத்துன்னு தரேன்.
thank you sister.
Okay, thank you, thank you so மச்மா.
Okay.
பாய், பத்திரமா இருங்க. அவங்க வீட்டு மருமகன் அப்படியே மீரா மாதிரியே இருக்காங்க.
ஓ
அவங்க ஃபோட்டோ கொஞ்சம் பயந்தான், சரி வேணான்ட்டேன் நான். அப்படியே மீரா கண்ணாடி போட்டால் எப்படி இருப்பாங்க, இவங்க கண்ணாடி போட மாட்டாங்க, அப்படியே இருக்காங்க. அல்செக்கில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓ சூப்பர்.
அதான் சொன்னேன், அல்செக் நம்ம சம்பளம் கொடுப்போம் இந்த பழைய கம்பெனி, அதெல்லாம் சொன்னேன்.
ம் ஆமாம்.
ஓகேம்மா, பத்திரமா இருங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பார்த்தது. அவங்க கிளம்புறப்ப அவங்க வீட்டுக்காரர் வந்தார். அவங்க பையன் என்னை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவர். அந்த வீடியோ ரொம்ப நாள் இருக்கும், அந்த வீடியோ இருக்கான்னு பார்க்கணும். போட்டால் ஜாயின் பண்ணி போடுறேன். Thank you, bye bye.
Bye.
Thank you sister. வாங்க வீட்டுக்கு.
வாங்க.